தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் இந்த நாளில் அதிகமாக உங்களை நேசிக்கிறாரு. ஏசப்பா உங்க மேலே அன்பாக இருக்கிறாரு. இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் மார்க்கு 11ஆம் அதிகாரம் 24வது வசனம் உங்கள் மத்தியில் வாசிக்கிறேன். ஆதலா நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதாவது நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது சந்தேகப்படாதபடி இவ்வளவு பெரிய காரியத்தை ஆண்டவர் எனக்கு செய்வாரா, இதை தருவாரா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்காதபடி நீங்க ஆண்டவர் எனக்கு இதை செய்வாரு, ஆண்டவர்னால செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை, அதனால இதை எனக்கு செய்வார்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோட நீங்க வந்து நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் அதை உங்களுக்கு செய்வார். நீங்க எவைகளை கேட்பீர்களோ அதை ஆண்டவர் உங்களுக்கு செய்வாராம். நீங்க சில வேளை ஜீவனை கேட்கலாம், சில வேளை வந்து உங்களுக்கு விருப்பமானது எது, சில வேளை வீடு வாசலை கேட்கலாம், ஒரு இடத்தை கேட்கலாம், அல்லது வந்து சுகம்பலத்தை கேட்கலாம், ஒரு பணத்தை கேட்கலாம். ஆண்டவர் அதை வந்து உங்களுக்கு மறுக்காம செய்வார். நீங்க எவைகளை கேட்பீர்களோ என்றுதான் இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. சங்கீதம் 65:2 சொல்லப்பட்டிருக்குது. ஜெபத்தை கேட்கிற தேவன் மாம்சமான யாவரும் இடத்துல வருவாருன்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க வந்து யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவரால படைக்கப்பட்ட வந்து சகோதரன் சகோதரிகள் யாரா இருந்தாலும் சரி, நீங்க எல்லாருமே ஆண்டவர்கிட்ட நீங்க எதை கேட்டாலும் சரி ஆண்டவர் செய்வார். எதை கேட்பீர்களோ அதை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார்னு சொல்லி வாக்கு பண்றாரு. நீங்க எதை கேட்டாலும் சரி நீங்க விசுவாசத்தோடு நீங்க கேளுங்க, ஆண்டவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செய்வார். வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. நாங்க ஒன்றும் இல்லாம வந்து ஒரு இடம் இல்லை, ஒரு வீடு கிடையாது, ஒரு ஜெபப்படி கிடையாது. நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்துல வாடகை வீடுகள் இருக்கும் பொழுது நாங்கள் வந்து ஜெபம் பண்ணோம். வந்து எங்களுக்கு ஒரு ஆண்டவரே ஒரு கட்டடத்தை தாரு, ஒரு இடத்தை தாருன்னு சொல்லிலாம் நாங்கள் கேள்விப்பட்டோம். நாங்கள் பல காலங்களை வந்து நாங்கள் என்ன செய்தோம், ஒரு நோட்டில் எழுதி வச்சு நாங்கள் விதமாக ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே எங்களுக்கு கட்டடத்தை தாருங்க, ஜெபப்பட்டை தாருங்க, வீட்டை தாருங்க, போர் செட்டு போட்டு தாருங்க ஆண்டவரே, வந்து சுற்றில காம்பவுண்டு போட்டு தாங்க ஆண்டவரே அப்படிலாம் சொல்லி நாங்கள் பல இதாக வந்து எழுதி வச்சு ஜெபம் பண்ணுவோம். திடீர்னு ஆண்டவர் இடத்தை தந்தாரு. இடம் வாங்கினதுக்கு பிறகு 25 லட்சம் வந்து மேலே வந்து செலவாகுது ஆண்டவரே, அதே தார ஆண்டவர், ஒரு பைசா கூட அந்த நேரத்தில் இல்லை. நாங்கள் ஜெபம் பண்ணோம். எல்லாரும் விசுவாசியெல்லாம் சிரிச்சாங்க. பாஸ்கிட்ட வந்து இப்போக்கி வந்து ஒரு 10 ரூபா கூட இல்லாமல் இருக்கிறாரு, இவர் வந்து என்ன செய்யறாரு, 25 லட்சம் கேட்கிறாரு, எப்படி ஆகுமோ அப்படிலாம் நினைச்சாங்க. ஆனா நாங்க நினைச்சு கூட பார்க்கலாம், ஆண்டவர் எங்களுக்கு அதுக்கு மேலாவே தந்து ஆண்டவர் விதமா இந்த வந்து இடங்களை ஜெபப்பட்ட ஆண்டவர் தந்தார்.
இதே போல நீங்களும் கூட நீங்க எதை கேட்டாலும் சரி விசுவாசத்தோட கேட்கும்போது ஆண்டவர் செய்வார்னு சொல்லி நீங்க அவர் மேல வைக்கிற நம்பிக்கை அதை நிறைவேறும். ஆண்டவர் உங்களுக்காக அற்புதங்களை செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறேன்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ஜெபத்துல எவைகளை கேட்கிறார்களோ, எதெல்லாம் ஆண்டவர் அப்பா வேண்டும்னு சொல்லி கேட்கிறார்களோ, சில வேளை ஆண்டவரை படிக்கிற பிள்ளைகள் ஆண்டவர் மார்க்கை அதிகமாக எதிர்பார்த்து கேட்கலாம் ஆண்டவரே. ஏசப்பா, ஒரு வேலை வாய்ப்புகளை கேட்கலாம் ஆண்டவரே. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா படிக்கல ஆண்டவரே, ஜீவனுக்கு போராடி கொண்டிருக்கிறவர்கள் ஜீவனை தந்தா நான் ஆண்டவரே உமக்காக பயன்படுவேன், உமக்கு சாட்சியாக இருப்பேன்னு சொல்லி ஆண்டவரே கேட்கலாம் ஆண்டவரே. ஏசாப்பா, சில வேளை பணத்தை கேட்கலாம் ஆண்டவரே. ஏசாப்பா, இடம் ஆண்டவரே அப்பா வீடு ஆண்டவரே கேட்கலாம் ஐயா. எதெல்லாம் உங்களுடைய சமூகத்துல கேட்கிறார்களோ ஏசாப்பா, உங்க தோத்திரம், தோத்திரம் தகப்பனே. உங்களுடைய பிள்ளைகளை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நன்மைகளை செய்யுங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க ஏசாப்பா. இந்த நாள் ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தெய்வமே. அப்பா, அருமையான சகோதரன் சகோதரிகள் பிள்ளைகள் எல்லாரும் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. உங்க ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே இந்த நாள் இந்த வருஷத்துல அப்பா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. உன் தோத்திரம், நன்றி ஏசப்பா. வியாதி படுக்கையில் இருக்கிறவர்கள் நல்ல சுகமான ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. தங்களுக்குரியவர்களை இழந்து விட்ட ஆண்டவர் அப்பா கண்ணீரோட கவலையோட இருக்கிறவர்களுக்கு நீர் ஆறுதலை சமாதானத்தை கொடுங்க தகப்பனே. உன் தோத்திரம், ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, ஒவ்வொருத்தருடைய தேவைகளை சந்திச்சு வழிநடத்தும். மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. உன் தோத்திரம். இந்த பிள்ளைகள் ஆண்டவர் அப்பா படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுத்து நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா, இங்க ஆண்டவரே எங்க தேசத்துல தேவையற்ற மழை ஆண்டவரே அப்பா இடி ஆண்டவரே அப்பா வந்து கொண்டிருக்கிறதப்பா. ஆண்டவரே, இப்படிப்பட்ட பாதிப்புகள் எங்க தேசத்துல வராதபடி எங்க தேசத்துக்கு தேசத்து ஜனங்களுக்கு அப்பாவின் ஜனங்களுக்கு உடைய பாதுகாப்பை கொடுங்க தகப்பனே. உம் தோத்திரம், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.